திருப்பதி ஏழுமலை பின்னணியில் மாசி மாத பலன்கள் பிப்ரவரி பதிமூணாம் தேதி முதல். கடகம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். புனர்பூசம் நான்காம் பாதம். பிறருக்கு வழிகாட்டியாக வாழும் உங்களுக்கு மாசி கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். ராசிக்குள் குரு வக்ரமாக இருப்பதால் அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். வீண் முயற்சிகளை மேற்கொள்ள வைத்து சங்கடத்திற்கு ஆளாக்க நேரிடும். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் ராகு மறைவதால் குடும்பத்தில் நெருக்கடி உருவாகும். பண விவகாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். வியாபாரத்தில் மறைமுக தொல்லை அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களும் உங்களை புரிந்து கொள்ளாமல் செயல்படுவார்கள். உடல்நிலையில் சங்கடம் உண்டாகும். வழக்கு விவகாரங்களை இந்த நேரத்தில் தள்ளி போடுவது நல்லது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு முதல் செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் நெருக்கடிகள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் இந்த மாதத்தில் வேண்டாம். வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தினர் ஆலோசனையை ஏற்று செயல்படுவது நன்மை தரும். பணியாளர்கள் மேலதிகாரியை அனுசரித்து செல்வது அவசியம். தம்பதியர்கள் விட்டு கொடுத்து செல்வதால் குடும்பத்தில் நெருக்கடி குறையும், நிம்மதி விலகும். விவசாயிகளுக்கு பணியில் கூடுதல் கவனம் தேவை. புதிய இடம் வீடு வாங்குபவர்கள் வில்லங்கம் பார்த்து வாங்குவது அவசியம். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்துவது மிகவும் நல்லது. இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர். அடுத்து பூசம். நினைத்ததை சாதிக்கும் வரும் உங்களுக்கு மாசி மாதம் நன்மையான மாதம். மார்ச் ஆறு முதல் அஷ்டமஸ்தானத்திலிருந்து சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி, பிரச்சனை, போராட்டம் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். பணவரவு அதிகரிக்கும். வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பொருளாதார நிலை உயரும். உங்களை அலட்சியம் செய்தவர்களும் ஆச்சரியத்துடன் பார்த்திடும் நிலை உண்டாகும். உறவினர்களின் மத்தியில் செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவிகள் கிடைக்கும். இரண்டரை ஆண்டு காலமாக அனுபவித்த நெருக்கடிகள் விலக நேரும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும் என்றாலும் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் ராகு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு முதல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் சட்டத்திற்கு புறம்பான வேலைகளால் சங்கடத்தை சந்திக்க நேரிடலாம். கவனமும் நேர்மையும் நிதானமும் அவசியம். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் நவகிரகத்திற்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். அடுத்து ஆயில்யம். திட்டமிட்டு செயல்பட்டு வாழ்க்கையில் முன்னேறும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் முன்னேற்றமான மாதம். பிப்ரவரி இருபது வரை அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் புதன் பண வரவினை அதிகரிப்பார். கிடைக்காது என நினைத்த பணமும் உங்களை தேடி வரும். உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கடன் தொல்லை விலகும். நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றியாகும். பெற்றோரின் அன்பும் ஆசையும் கிடைக்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு நிம்மதியான நிலை இருக்கும். மாதம் முழுவதும் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் மனதில் தெளிவும் முகத்தில் பொலிவும் இருக்கும். ஆடை, ஆபரணம், வாகனம் சேரும். வசதி வாய்ப்புகள் கூடும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு உங்கள் பொருளாதார நிலை சிறப்பாக மாறும். குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள், வேலையில் இருந்த பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் ராகு பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் செவ்வாய் இருப்பதால் வேகமாக செயல்படாமல் விவேகமாக செயல்படுவது நல்லது.
வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருப்பது அவசியம். பணியாளர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நன்மை தரும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. நண்பர்கள் உதவி செய்வார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அழகர்.